தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்திக்கிறார் அந்த காட்சிகளை தற்போது பார்க்கல முதலில் இங்க இருக்கின்ற அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கழகத்தில நிறைய பங்கன் அதாவது திருமணம் ஒரு ஆபிஸ் திறப்பு விழா நலதிட்ட உதவிகள் விழா அந்த மாதிரி நிறைய பங்கன்ஸ்ல அட்டென்ட் பண்றதுக்காக இன்னைக்கு நான் கோயம்புத்தூர் வந்திருக்கிறேன் இங்க உங்க அத்தனை பேரையும் நான் வந்து சந்தித்ததில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது பத்திரிகையாளர்களாகிய உங்க அத்தனை பேருக்குமே அது என்ன என்பது தெரியும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம் நேற்று மிக முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கும் மூத்த அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது சரக்குல வந்து கிக் இல்லாததுனால மக்கள் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கிறார்கள் என்று ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு பதிவை சட்டசபையில் பதிய வைத்தது உண்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக அதை நாங்கள் கண்டிக்கிறோம் ஒரு முதலமைச்சர் முன்னாடி ஒரு மூத்த அமைச்சர் அதுவும் சட்டமன்றத்தில் என்ன பேசணுன்றது கூட தெரியாம கிக்குங்கிறாரு சரக்க பத்தி பேசுறாரு என்று கிறுக்குத்தனமாக பேசியிருக்காரு கண்டிக்கிறோம் அப்போ உயிர்களுக்கும் முழு சாட்சி இப்ப நடக்கின்ற திமுக தான் என்பதை அவரே தன்னுடைய வாயால ஒத்துக்கிட்டாரு தான் நம்ம இங்க பார்க்க வேண்டி இருக்கிறது கள்ளச்சாராயம் என்று ஒன்று வரக்கூடாது என்பதற்காக தான் டாஸ்மாக் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை நடத்தி ஆண்டுதோறும் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி நீங்க அதுல சம்பாதிச்சு மக்கள் உயிரை பணயம் வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குடிகாரர்களாக மாற்றிய பெருமை தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது அப்ப எதுக்கு நீங்க டாஸ்மாக் வச்சிருக்கீங்க அப்போ அதுல வந்து குவாலிட்டி இல்ல அப்படிங்கறது மூத்த அமைச்சரே ஒத்துக்கிறாரு அப்ப யார் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்ல வைக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது அப்போ நிச்சயமாக இது பண்ணனுக்குரிய விஷயம் குடியை கொடுத்து கோடிகளை நீங்க சம்பாதிப்பதற்காக கோடிக்கணக்கான மக்கள் உயிரை இன்னைக்கு பணிய வச்சிருக்கு இது வன்மையாக கண்டிக்கூடிய விஷயம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மட்டும் இல்ல இப்ப திருப்பூர்லயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று நடந்தது பொள்ளாச்சியிலும் இது மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன் பார்த்தேன் உண்மையிலேயே மன வருத்தமா இருக்கு இது இங்க மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்குதுங்க கொஞ்சம் கூட பொறுப்புல இருக்கிற அமைச்சர்கள் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இறந்தவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய கொடுத்து பாய் அடைச்சிடுறாங்க ஆனா இன்னைக்கு ஒரு மூத்த அமைச்சர் சட்டசபையில சொல்றாரு அவங்களா பார்த்து திருந்தினாலே ஒளி இதை திருத்த முடியாது என்று சொல்வதற்கு எதிர்க்கு இந்த ஆட்சி எல்லா இடத்துலயும் போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியாது என்று சொல்பவர்களுக்கு டாஸ்மாக் மட்டும் கடை மட்டும் வைக்க உங்களால முடியும் போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியாதா என்று மக்கள் கேள்வியை நான் எழுப்புகிறேன் ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு தலைமுனிவு எதை நோக்கி தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதே ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் போதை வஸ்துகள் முந்தா நேற்று நான் வந்து ஆளுநர் ரவி அவர்களை சந்தித்து இதை சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சோம் அப்ப அவரே மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை பதிய வச்சார் கஞ்சா என்பது மட்டும் இங்க அழிவு கிடையாது இங்க வந்து அப்படிங்கிறது ஹெரோயின் அந்த மாதிரி இதுதான் மிக கொடுமையாக இன்னைக்கு பள்ளிக்குள பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் முதல் முதியோர்கள் வரை அத்தனை பேரும் பாதிக்கின்ற ஒரு நிலைமை இருப்பதாக ஆளுநர் அவர்களே மன வருத்தத்தோடு பதிய வைக்கிறார் அப்ப தமிழ்நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை தமிழக மக்கள் நீங்கள் உணர வேண்டும் ஏன்னா நாங்க கேப்டன் நாற்பது வருஷமாக மக்களுக்காக உழைச்சி மக்களுக்காக உதவி செய்து எத்தனையோ நல்ல விஷயங்களை மக்களுக்காக சொல்லி இருக்காரு பட் மக்கள் நீங்க நல்ல ஆட்சி நமக்கான ஒரு நல்ல தலைவர் யார் என்பதை மக்கள் நீங்கள் தீர்மானிக்கணும் அதே மாதிரி விருதுநகர்ல நேத்து பட்டாசு ஆலையில நான்கு உயிர்கள் பலியாயிருக்காங்க அப்புறம் சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா கழிவு நீரும் புடித நீரும் கலந்து ஒரு சிறிய குழந்தை அவர் வந்து பதினோரு வயசு பீகாரை சேர்ந்தவங்க பிழைப்பதற்காக சென்னை வந்தவங்க அவங்க குழந்தை இறந்து போயிட்டாரு ரெண்டு குழந்தை தான் ஒரு குழந்தை இறந்துட்டுச்சு இன்னொரு குழந்தை சீரியஸ் கண்டிஷன்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க அந்த குழந்தைய அட்மிட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா அங்க ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டு இருக்காங்க எவ்வளவு மன வருத்தத்தோடு இதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க அப்ப இங்க உயிருக்கு வந்து விலை இல்லை இங்க வந்து உயிருக்கு எந்த மரியாதையும் இல்லை இங்க பணம் மட்டுமே பிரதானமாக இருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றது கூட இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாதான் அட்மிட் பண்ணுவோம் சொல்றாங்கன்னா இந்த ஆட்சியின் அவலம் என்ன என்பதை உள்ளங்கை நெல்லிக்கணியாக தெரிகிறது சென்னை கார்ப்பரேஷன் டோட்டலா இன்னைக்கு வந்து முடங்கி இருக்கிறது